முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவுகள் கண்டிப்பாக உபயோகமாக தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்னவென்று பார்ப்போம். முன்னுரை: வெள்ளிக்கிழமை என்பது லட்சுமி தேவியின் நாளாகும். இந்த நாளில் விரதம் இருப்பது பல நன்மைகளை தரும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்து எப்படி ஆரம்பிப்பது? வெள்ளிக்கிழமை விரதத்தை ஏதாவது ஒரு மாதத்தில் வரும் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அல்லது கடைசி வெள்ளிக்கிழமையில் தொடங்கி பதினோரு வாரம் தொடர்ந்து விரதம் இருந்தால் வாழ்வில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் சகல சௌபாக்கியங்களும் அடையலாம் என்பது ஐதீகம். வெள்ளிக்கிழமை விரதம் கொடுக்கும் பலன்கள்: ஒற்றுமை மற்றும் நலன். வெள்ளிக்கிழமை விரதம் குறிப்பாக மகாலட்சுமி தேவியை வழிபட்டு கடைபிடிக்கப்படும் போது பெண்களின் வாழ்க்கையில் சுபிக்ஷம், செல்வம், அமைதி போன்ற நன்மைகள் ஏற்படும் என்பது நம்பப்படுகிறது. திருமண வாழ்க்கையில் நிம்மதி, குடும்பத்தில் சிறப்பான வாழ்வு போன்றவையும் ஏற்படும். மன நிம்மதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி. வீடுகளில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் மாலை நேரத்தில் வீடு முழுவதும் சாம்பிராணி புகை போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டால் வீட்டில் ஏதேனும் துர்சக்திகள் இருந்தால் அவை விலகிவிடும். இதனால் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து மனதில் புத்துணர்வு ஏற்படும். தொழில் வளர்ச்சி. வாழ்க்கையில் தொழில் தடங்கள் தடங்கள் போன்ற துன்பத்தை சந்திப்பவர்கள் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் துன்பங்கள் விலகி வாழ்க்கையில் சுபம் உண்டாகும். கடைகள், தொழில் செய்யும் இடங்களில் பெரும்பாலும் குபேர விளக்கு ஏற்றி வழிபட்டால் பல நன்மைகள் கிடைக்கும். பாவங்கள் நீக்குதல். வெள்ளிக்கிழமை விரதம் கடைபிடிப்பதன் மூலம் நமது உடல் மற்றும் மனம் தூய்மையடையும் என நம்பப்படுகிறது. இதனால் கடந்த காலத்தில் செய்த தவறுகள் மற்றும் பாவங்கள் நீங்கி நன்மைகள் பெருகும். பிரார்த்தனை. வெள்ளிக்கிழமைகளில் பஞ்சகவ்ய விளக்கு அல்லது குபேர விளக்கில் தாமரை திரி வைத்து தீபமேற்றி வழிபட்டால் கடவுளின் அருள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் பூஜை அறையில் அமர்ந்து நமக்கு தேவையானதை வேண்டி பிரார்த்தனை செய்தால் எண்ணியது நிச்சயமாக நடக்கும் என்பது ஒரு ஐதீகம். வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குதலின் நன்மைகள். லட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை என்று உப்பை நாம் வாங்கினால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைப்பதோடு நமது வீட்டிலும் லட்சுமி கடாட்சம் எப்பொழுதும் நிறைந்து இருக்கும் என்பது நம்பிக்கை. முடிவுரை: பகீரதன் என்னும் மன்னன் இந்த வெள்ளிக்கிழமையில் விரதத்தை கடைபிடிப்பது தான் இழந்து போன தனது அரசு உரிமையை திரும்ப பெற்றான் என்ற வரலாறும் உண்டு. ஒருவர் வெள்ளிக்கிழமை விரதத்தை கடைபிடித்து வந்தால் லட்சுமி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூவரின் அருளையும் ஒருங்கிணைந்தே பெறலாம். வெள்ளிக்கிழமைகளில் பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்கி உப்பு, மஞ்சள், குங்குமம் இவை அனைத்தும் வாங்குங்கள். செல்வம் வீட்டில் நிச்சயம் நிலைத்திருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.